அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது முகமது நபி ஃபஜர் தொழுகைக்கு பிறகும் மகரிப் தொழுகைக்கு பிறகும் லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமீத் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் இந்த துவாவை 10 10 தடவை ஓதுனதாக ஹதீஸில் இருக்குது. இந்த துவாவை ஓதுவதால் நமக்கு என்ன நன்மை?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபுஹ் தொழுகைக்கு பிறகும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகும் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு யுஹ்யி வ யுமீத் மாதிரியான சில வாசகங்களை சொல்லி இப்படியான ஒரு துஆவை அவங்க ஓதியதாக ஹதீஸ்கள் இருக்கிறது. அதற்கு என்ன நன்மை என்று கேட்கின்றார்கள். நாம் பார்த்த வரையிலே இப்படி ஃபஜருக்கு பிறகும் மக்ரிபுக்கு பிறகும் இவங்க ஓதியதாக நமக்கு தெரிந்தவரை இல்லை. பொதுவாக சில விஷயங்கள் நமக்கு துஆக்களை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர், இது எல்லா தொழுகைக்கு பிறகும் ஓதலாம். அதாவது ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் நாம் ஓதுவதற்கு என்று சில திக்ருகளை நபி அவர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுல ஒண்ணு என்ன? இந்த லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்ற பிரார்த்தனை இருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு தினங்களிலும் நாம் அனுதினமும் ஓதக்கூடிய சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்கின்ற துஆக்கள்லாம் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி ஃபில் லிசானி சகீலத்தானி ஃபில் மீசானி ஹபீபத்தானி இலர் ரஹ்மானி. அழகா இருக்கு பாருங்க இந்த வாசகம். ரசூலுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. அந்த வார்த்தைகள் நாவிற்கு எளிதான வார்த்தைகள், சொல்றது ரொம்ப ஈஸி. அல்லாவிடத்தில் என்ன அந்த மீசானுடைய தராசை கணக்க செய்கின்ற வார்த்தைகள், அல்லாவிற்கு ரொம்பவும் விருப்பத்துக்குரிய வார்த்தைகள். அதான் அவங்க சொல்றாங்க, கலிமத்தானி ஹசிபத்தானி ஃபில் லிசான், நாவிற்கு எளிதான ரெண்டு வார்த்தைகள். சகீலத்தானி ஃபில் மீசான், மீசான் தராசை கணக்க செய்யக்கூடிய ரெண்டு வார்த்தைகள். ஹபீபத்தானி இலர் ரஹ்மான், அல்லாவிற்கு விருப்பத்துக்குரிய ரெண்டு வார்த்தைகள். அது என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் என்று திக்ருகளை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. இது மாதிரியான பல திக்ருகள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த திக்ருகளை எல்லாம் நம்ம ஓதக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பையும் பெறக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அந்த மாதிரி நமக்கு நேரங்களை கிடைக்கக்கூடிய நேரத்தில் அந்த துஆக்களை நம்ம ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன மக்கள்கிட்ட பார்க்கிறோம்னு சொன்னா, இந்த திக்ருகளை செய்யக்கூடியதுல ரொம்ப ஒரு பொடுபோக்குத்தனம் நம்மள்ட்ட இருக்குது. இப்ப இந்த கடமையான தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய துஆக்கள் இருக்கு தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் புகுலி வல் ஜுப்னி அப்படிலாம் துஆக்கள் இருக்கிறது. அதே போல அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம், இந்த மாதிரியான திக்ருகள், ஆயத்துல் குர்சி ஓதுறது, தஸ்பீஹாத்துகள், சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர், இதையெல்லாம் நம்ம பெரும்பாலும் ஓதுறதே கிடையாது. சலாம் கொடுத்து முடிச்ச உடனே பறந்துடுறது.
இமாம் சலாம் கொடுத்து முடிச்சாருன்னு வைங்க, புள்ளிமான்கள் துள்ளி ஓடுவதை போல எங்க தான் போறாங்கன்னு தெரியல, உடனே பள்ளிவாசல் காலியா போயிருது. அப்ப அது மாதிரி இல்லாமல் அவங்க நல்லா அழகான ஒரு கேள்வி கேட்கறாங்க, என்ன நன்மைலாம் கேட்கறாங்க பாருங்க. இது மாதிரியான ஒரு உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அப்ப இது மாதிரியாக மார்க்கத்தில் நமக்கு சொல்லப்பட்ட திக்ருகளை, நன்மைகளை நாடி அதிகமாக சொல்லக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நமக்கு அதுல அதற்கு நிறைய பல கூலிகளை அல்லாஹ் நமக்கு வழங்க காத்திருக்கிறான் இன்ஷா அல்லாஹ்.
الله أكبر الله أكبر.